ஆபரேஷன் சாலமன் அப்படிங்கிற ஒரு ஆபரேஷனை இஸ்ரேல் 1991-லே செய்தது. இது ரொம்ப முக்கியமான பகுதி, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நாம எல்லாம் பாருங்க, நம்ம 91-ல் ஒரு வசனம் நிறைவேறுச்சு. மொத்தமாக சொல்லும்பொழுது நம்ம காலத்தில் நிறைவேறின ஒரு தீர்க்க தரிசனம். அதை பார்ப்போமா? கர்த்தர் எப்படி, அதுக்கு பேர் தான் வந்து ஆபரேஷன் சாலமன்னு பேர். ஆபரேஷன் சாலமன் அது இஸ்ரேல் செஞ்சது. உலகமே வியந்து பார்த்தது, உலகமே ஆச்சரியப்பட்டது. யூதர்களுக்கு யூதர்கள் மேலே பயங்கர பாசம், மற்றவர்களையும் நேசிப்பார்கள். உண்மையாக இருந்தால் மட்டும் உயிரை கொடுப்பாங்க. அந்த அளவு நல்லா நேசிக்கக்கூடியதான் இன்னைக்கு இருக்கிற யூதர்கள். அதனுடைய முன்னடையாளம் தான் காசா. காசாவில் தீவிரவாதிகள் தாக்குதல் செய்வதற்கு முன்பதாக காசா மக்களுக்கு பைப்லைன் போட்டு கொடுத்தது, தண்ணீர் வசதி செஞ்சு கொடுத்தது, வேலைகளை போட்டு கொடுத்தது. இவர்கள் எல்லாரும் அங்கே இஸ்ரேலில் வேலைக்கு போகலாம், ஆனால் ராத்திரி அங்கே தங்கக்கூடாது, எல்லாரும் இங்கே வந்துடணும். அப்படிப்பட்ட அந்த வசதிகள் நல்லா செஞ்சு கொடுத்தாங்க. சகோதரன் சொல்லுவாங்க, அந்த காசா மக்களை பார்த்து சகோதரர் என்று தான் சொல்லுவாங்க. அவர்களால் எந்த தீங்கும் இல்லை. இப்படி யூதர்கள் நன்மை தான் செய்தார்கள். திடீரென்று இந்த ஹமாஸ் போராளிகள் என்ன செய்திருக்கார்கள், காசாவை கட்டுப்படுத்தி காசா மக்களை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து கடைசியில் இனிமேல் நாம இஸ்ரேலையும் தாக்கலாம், இஸ்ரேலையும் தாக்கி இஸ்ரேலையும் கீழடக்கலாம்னு நினைச்சு தான் ஆழம் தெரியாம காலை விட்டு மாட்டிக்கிட்டாங்க. ஓகேயா? இதுதான் உண்மை. இஸ்ரேலை வைத்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உலகம் எங்கிலும் உள்ள யூதர்களை என்ன செய்யணும்? கூட்டி சேர்க்கணும். அதுதான் இப்போ உள்ள இந்த காலத்து தீர்க்க தரிசனம். எசாயாவால் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம், கிமு 700 சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் 1991 நிறைவேறுச்சு. அப்படின்னா பைபிள் வசனம் எதுவுமே நிறைவேறாம விடாது. இதுதான் பெரிய ஆதாரம் காலம். அப்படின்னா அந்த வசனம் எங்க இருக்குது? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை, 11வது வசனத்தை யாராவது வாசிங்க. 11வது வசனம் என்ன சொல்லுதுன்னா, அக்காலத்தில் ஆண்டவர் அசீரியாவிலும் எகிப்திலும் பத்ரோசிலும் எத்தியோப்பியாவிலும், நான் இப்போ எத்தியோப்பியாவை பற்றி உங்களுக்கு சொல்ல போறேன். எத்தியோப்பியான்னு சொன்னேன், எங்கே இருக்குது? ஆப்பிரிக்க நாடு. ஆப்பிரிக்காவில் யூதர்கள் இருக்கிறாங்களா? இருக்கிறாங்க. அப்போ ஆப்பிரிக்காவில் இருக்கிற யூதர்கள் யாரு? யாரா இருக்கும்? ஆப்பிரிக்காவில் யூதர்கள் எப்படி போனாங்க? கானான் தேசத்தில் தானே வந்தாங்க, இஸ்ரேலில் தானே இருந்தாங்க. ஆப்பிரிக்காவில் எப்படி வந்தாங்க? சாலோமனுக்கு நிறைய மனைவிகள். சாலோமனுக்கு நிறைய மனைவி உண்டா இல்லையா? 1000 மனைவிகள். அதில் ஆப்பிரிக்காவில் எத்தியோப்பியாவில் இருந்து வந்த ஒரு பெண்மணி வரா இல்லையா? ஷேபா. ஷேபா வரா இல்லையா? ஷேபா ஒரு ராஜஸ்திரீ, ராஜரீக பெண்மணி. அந்த ஷேபாவின் ராணி சாலோமனோட வந்து ரெண்டு பேருக்கும் உறவுகள் உண்டாகிறது. ரெண்டு பேருக்கும் கணவன் மனைவி உறவு உண்டாகி அதில் பிறக்கிற ஒரு பையன் மெனிலிக் அப்படின்னு பேர். மெனிலெக், ஆங்கிலத்தில் மெனிலிக்னு பேர். அவன் பிற்காலத்தில் சாலமோனுடைய பையன் தன்னை சொல்லிக்கொண்டான்.
சாலோமனுடைய வாரிசு. அப்படியே சாலோமனுடைய வாரிசு அங்கே அவனாலே உருவாயிருச்சு. அதுல இருந்து கிறிஸ்துவனுடைய காலத்துல யூதர்கள் அங்கே போறதும் வரதும் அப்படி எல்லாம் அங்கே கலந்துச்சு. ஆனா இதுக்கு காரணம், முதல் காரணம் யார் தெரியுமா? சாலோமன், சாலோமனுடைய மனைவி அந்த நீக்ரோ பொண்ணு. அவங்க ஒரு நீக்ரோ பொண்ணாக இருக்கிறாங்க. அப்ப இதுல ஒரு ஆண்டவருடைய சித்தம் இருக்கான்னு நீங்க பாருங்க. அப்ப கருப்பர் இன யூதர்கள் இருக்கிறாங்களான்னு கேட்டா இருக்கிறாங்க. அதான் ரொம்ப ஆச்சரியம். இந்த கருப்பர் இன யூதர்களுக்கு அங்கே பயங்கர நெருக்கடி. 1991 காலங்களில், 1991 காலங்களில் அங்கே அரசராக இருந்தவர் யார் தெரியுமா? அவருக்கு பேர் வந்து மென்சிட்டு ஹெய்லி மரியம் அப்படிங்கிறவர். அப்போ இவருடைய காலத்தில் இவர்கள் யூதர்கள் என்ன செய்தார்கள்? யூதர்கள் எப்பவுமே யூதர்கள் எங்கெங்கே இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் வராங்கன்னு சொன்னாங்கன்னா ஃப்ரீயாக ஃப்ளைட் அனுப்புவாங்க. ஃப்ரீயாக ஃப்ளைட் அனுப்பி அழகாக கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அரசாங்கத்தினுடைய பெர்மிஷனை என்ன பண்ணுவாங்க? வாங்குவாங்க. வாங்கி ஃப்ரீயாக என்ன பண்ணுவாங்க? அங்கே கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க? எல்லா வசதியும் செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி உலகத்தில் யாருக்குமே நடந்ததில்லை. அதான் ரொம்ப ஆச்சரியம். யாரும் யாரையும் கூட்டிகிட்டு போனதில்லை. ஆனால் இந்த பைபிள் சொல்லுது, நான் கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லு. அப்போ அந்த காலத்தில் இஸ்ரேலில் பிரைம் மினிஸ்டராக இருந்தவர் இப்போ இருக்க பெஞ்சமின் நெத்தன்யாகு கிடையாது. 1991 இருந்த அவருக்கு பேர் என்ன தெரியுமா? இட்சாக் ஷமீர் அப்படின்னு பேர். கேட்கறதுக்கு முஸ்லீம் பேர் மாதிரி இருக்குது. இட்சாக்குன்னு சொன்னால் ஹீப்ரு நேம், ஹீப்ரு பதம் அது. இட்சாக்குன்னு சொன்னால் ஈசாக்குன்னு அர்த்தம். இட்சாக் ஷமீர் அப்படின்னு அவருடைய பேர். அவர் என்ன சொல்றாருன்னா, எத்தியோப்பியாவில் இருக்கிற யூதர்கள் ஒருத்தர் கூட மிஞ்சக்கூடாது, எல்லாரையும் கூட்டு வரணும். அதுக்கு பேர் தான் ஆப்ரேஷன் சோலமன் அப்படின்னு பேர். சரிதானே? மாசத்துக்கு ஒரு தடவை 700 பேரை தான் இவர் அனுப்புவார். இந்த மரியம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 700 யூதர்களை தான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னார். இதற்கிடையில அங்கே ஒரு புரட்சி உண்டாகுது. 1991 எத்தியோப்பியாவில் ஒரு புரட்சி உண்டாகுது. புரட்சின்னு சொன்னால் கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டாக ஒரு குரூப் எழும்புது. அந்த குரூப்புக்கு பேர் என்ன தெரியுமா? சொல்கிறேன் பாருங்க, EPRDF. EPRDFன்னு சொன்னால் Ethiopian People's Revolutionary Democratic Front அப்படின்னு பேர். ஓகேயா? கவர்மெண்ட்டுக்கு எதிராக இந்த குரூப்பு எழும்புது. இவர்கள் யூதர்களை துன்பப்படுத்துகிறவர்கள். அதனால இவர்கள் அங்கே இனிமே இவர்கள் அங்கே இருந்தால் இவர்களுக்கு ஆபத்து. அப்போதே 1991 இருந்த பிரதமர் என்ன பண்றாரு? மொசாட், இஸ்ரேல்கிட்ட மொசாட் இருக்குது. அது ஒரு நல்ல மோப்பப்படை, அது நல்ல ஸ்பையிங் ஆர்கனைசேஷன். அது மொசாட், இஸ்ரேல் இராணுவ ட்ரெஸ் எல்லாம் இருக்காது, சாதாரணமாக வந்தாங்க. அந்த இராணுவத்தில் ஆண் பெண் எல்லாருமே இருப்பாங்க. அவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எங்கே வந்து இறங்க, எத்தியோப்பியாவுடைய ஏர்ஃபோர்ஸில் வந்து இறங்குறாங்க. வந்து இறங்கி 36 மணி நேரம், எத்தனை மணி நேரம்? 36 மணி நேரத்தில் எல்லா யூதர்களையும் அங்கே கொண்டு போகணும். பாருங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது எப்போ நடந்துச்சுன்னா 1991 மே மாதம் 24, 25. இது உங்களுக்கு தெரியாது. அப்போ தான் இந்த வசனம் நிறைவேறுச்சு. நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல, கர்த்தருடைய வசனம் எந்த அளவு எங்கெங்கே நிறைவேறுது அப்படின்னு சொல்லி.
இது நடக்குது. 36 மணி நேரத்தில் அங்கே இருக்க எத்தியோப்பிய யூதர்கள் எல்லாரும் என்ன பண்ணணும்? கூட்டிட்டு போயிடணும். அப்போ அதற்கு என்ன பண்ணுறாங்க? இவ்வளோ பேர் வராங்க. இந்த மொசாடுடைய படை, மொசாடு வருது. அதுக்கப்புறம் இராணுவ சீருடை இல்லாத இராணுவங்கள், இஸ்ரேல் இராணுவங்கள் வருது. ஒவ்வொருத்தராக என்ன பண்ணாங்க? கூப்பிட ஆரம்பித்தாங்க. இப்போ அதற்கு முன்பதாக இந்த தீவிரவாதி, இந்த புரட்சி குழு அங்கே எழும்புற அப்படின்னாலே எங்கள் யூத மக்கள் எல்லாரையும் விடுதலை பண்ணுங்கன்னு சொல்லி ஆல்ரெடி $35 மில்லியன் வந்து கொடுத்துட்டாங்க. யார்கிட்ட கொடுத்தாங்க? அந்த மென்ஷிட்டு ஹெய்லி மரியம் அப்படிங்கிற அப்போதே அங்கே இருந்த தலைவர்கிட்ட கொடுத்தாங்க. அவர் அதை வாங்கி வச்சு மழுப்பிக்கிட்டு இருந்தார், கண்டும் காணாத மாதிரி இருந்தார். அதுக்கப்புறம் தான் இவங்க களத்தில் இறங்குறாங்க. 36 மணி நேரத்தில் இந்த மக்கள் வந்து இறங்கி, அதுக்கு முன்னாடி யூதர்களுக்கு சொன்னால் கண்டவங்களெல்லாம் இழுத்துட்டு போக மாட்டாங்க. அவங்க மரபணு சோதனை செய்தார்கள் எல்லாருக்கும். யூதர்கள்னு சொல்லி யார் யார் இருக்கிறோம் எல்லாம் வாங்க, அவங்களுக்கு மரபணு சோதனை செய்து சர்டிஃபிகேட் முதல்ல கொடுத்தாங்க. சர்டிஃபிகேட் கொடுத்து அவங்கள கூட்டிகிட்டு போகிற நேரம் வரும்போது எல்லாம் ஏர்போர்ட்டாண்ட வாங்க, இஸ்ரேலுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லலை. சொன்னால் அது லீக்கு விஷயம், லீக்கேஜ் கவர்மெண்ட்டுக்கு தெரியும், கவர்மெண்ட்டுக்கு லீக்கேஜ் ஆகும்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் ஒரு கண்காட்சி நடத்துகிறோம் வாங்கன்னு சொல்லி யூத மக்கள் எல்லாம் அங்கே வரவழைச்சு சர்டிஃபிகேட்டு சரி பார்த்து எல்லாரும் என்ன பண்ணாங்க, ஏற்ற ஆரம்பித்தாங்க. ஃப்ளைட்டு வருது, எத்தனை எத்தனை இந்த ஆப்ரேஷன் செய்வதற்கு அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் எல்லாம், யூத மக்கள் எல்லாருமே பணத்தை கொடுத்துட்டாங்க இஸ்ரேல் கவர்மெண்ட்டுக்கு. நீங்கள் போய் எத்தியோப்பியிலிருந்து அவங்கள கூட்டு வந்துருங்கன்னு சொல்லி அமெரிக்காவிலிருந்து வந்த அந்த பணத்தை கொடுத்து, அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் பணத்தை கொடுத்து என்ன செய்தார்கள், மொத்த பேரையும் கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஒரு சகோதர பாசம் அவர்களுக்குள்ள இருந்தபடினால அது அப்படியே நடந்தது. என்னென்ன நடந்துச்சு தெரியுமா? எவ்வளவு வேகம் தெரியுமா? அந்த வேகத்தை பற்றி சொல்கிறேன் பாருங்க. இஸ்ரேல் மக்களுக்கே தெரியாது இது. நாங்கள் இஸ்ரேலுக்கு போகிறோம் அப்படிங்கிறது இஸ்ரேல் மக்களுக்கே தெரியாது. ட்ரிப் அடித்தாங்க, கிட்டத்தட்ட 36 தடவை ட்ரிப் அடித்தாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. 36 தடவை என்ன பண்ணுறாங்க, பண்ணியிருக்கிறாங்க, ட்ரிப் அடிச்சுட்டாங்க. சீருடை இல்லாத இராணுவ வீரர்கள். அதுக்கப்புறம் இந்த எத்தியோப்பிய யூதர்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க யூதன் மாதிரி தெரியாது. எல்லாம் அங்கே வந்தவங்க, அந்த ஃப்ளைட்டில் வந்தவங்க எல்லாம் ஏழைங்க. பார்க்குறதுக்கு இவங்க யூதங்களா அப்படின்னு நீங்களும் நான் நினைப்போம். ஆனால் சாலமோனுடைய வாரிசு, சாலமோனுடைய வாரிசு. ஆனால் என்ன யூதர்கள் என்ன வெள்ளை வெள்ளையா இருப்பாங்க, வெள்ளையாக இருப்பாங்க. ஆமாம். ஆனால் அந்த வெள்ளை இனத்தை அந்த யூதர்கள் கருப்பினத்தை யூதர்கள் மேல் நேசித்து அன்பு காட்டி அவர்களை என்ன செய்தார்கள், மொத்தமாக கூட்டிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு இந்த 2 நாள் 36 மணி நேரத்தில் இஸ்ரேல் நாட்டுக்கு ஷிஃப்ட் ஆன மொத்த யூதர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 14,500 பேர், 14,500 பேர். 36 மணி நேரத்தில் அழகாக ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க.
இந்த வசனம் நிறைவேச்சா எத்தியோப்பியாவிலிருந்து உங்களை நான் கொண்டு வருவேன். 1991-ல் நிறைவேறிச்சு. கிழிஞ்ச துணி, அவங்களுக்கு எத்தியோப்பியாவில் என்ன இருந்துச்சுனோ கடைசி ஃப்ளைட்டு போக போகுது, ஒன்றும் எடுக்காதீங்க, ஒன்றும் எடுக்காதீங்க அப்படின்னு கட்டின துணியோட ஃப்ளைட்டில் ஏறினாங்க. ஃப்ளைட்டில் இருக்க ஷீட்டெல்லாம் கிழிச்சு அங்கேயே போட்டு வெறும் ஃப்ளைட்டுக்குள்ளாடி இதே மாதிரி தார்பாலை விரித்து உட்கார வச்சாங்க. 2 குழந்தையும் ஃப்ளைட்டில் பிறந்தது அப்படின்னா நீங்கள் பாருங்களேன். பிரசவம் பார்த்தாங்க. கடைசியில் பத்தலை, லாஸ்ட் ட்ரிப்பில் போயிங் ரக விமானம், போயிங் ரகம்னா பெருசு, அந்த ஃப்ளைட்டில் பத்தலை. கடைசியில் பைலட்டு, ஃப்ளைட்டை ஓட்டுறவர், இதுக்கு பேர் வந்து ஏர்லிஃப்டிங் ப்ரோக்ராம்னு சொல்லுவார். அவர் என்ன பண்ணார் தெரியுமா? அவர் உட்காருக்கிற இடத்துல, அவர் ஓட்டுற இடத்துல ஒரு 10-15 பேர் உட்கார வச்சுட்டார். மொத்தம் 1048 பேர் ஒரே ஃப்ளைட்டில். அது எங்கேயாவது போய் மோதிச்சுன்னா, ஏன்னா அதில் பாரம் அதிகம், 1048 பேரெல்லாம் ஏற்ற முடியாது எந்த ஃப்ளைட்லையும். கடைசியில் இது வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் ஆயிடுச்சு. 1048 பேர், 1048 லாஸ்ட் ஃப்ளைட் அதுதான். அதில் தான் இராணுவ வீரர்கள், மொசாடு எல்லாமே அதில் ஏறிட்டாங்க. மீதி இருந்த எத்தியோப்பிய யூதர்கள் எல்லாமே ஏறி அழகாக கொண்டு இறக்குனாங்க. கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டாக மாறிச்சு. கடைசியில் 36 மணி நேரத்தில் ஆப்ரேஷன் சோலமன் சொல்லி இந்த மாதிரி யாருமே பண்ணதில்லை. ஒரு கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல், ஒரு அரசுக்கு தெரியாமல் எல்லாத்தையும் எண்ணிக்கை எடுத்து யூதர்களை சரியாக ஐடென்டிஃபை பண்ணி சின்னது குட்டி பிள்ளையிலிருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாத்தையும் தூக்கி கொண்டு போய் எத்தனை கிலோமீட்டர் தெரியுமா? 2900 கிலோமீட்டர். எத்தியோப்பியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு 2900 கிலோமீட்டர் அப்படி போய் இறங்குனாங்க. அங்கே போய் இறங்கினோடனே இந்த மக்கள் அந்த மண்ணை தொட்டு கும்பிட்டு எல்லாம் படுத்து கீழே கிடந்து புரண்டு அழுது சந்தோஷத்தினுடைய உச்ச கட்டம். இஸ்ரேலுக்கு போகணும்னு சொல்லிட்டு அவ்வளவு வாஞ்ச. இப்படி எத்தியோப்பியாவில் இருந்து உங்களை கொண்டு வருவேன் என்று சொல்கிறார். அந்த வார்த்தை சரியாக நிறைவேறும். இது அப்படியே எசேக்கியேல் தீர்க்க தரிசனத்தில் அப்படியே இருக்குது பாருங்க. எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 24 யாராவது வாசிங்களே. நான் வாசிக்கிறேன். நான் உங்களை புறஜாதிகளிடத்திலிருந்து அழைத்து உங்களை சகல தேசங்களிலிருந்தும் சேர்த்து உங்களை சுய தேசத்திற்கு உங்களை கொண்டு வருவேன். இப்படி எந்த நாடாவது தன்னுடைய இன மக்களை இந்த மாதிரி கூட்டிட்டு வந்திருக்காங்களா? நீங்க பார்த்துருக்கீங்களா தம்பிங்களா? கேட்டிருக்கீங்களா? எங்கேயாவது நடந்திருக்காப்பா? இப்போ ஆண்டவருடைய வார்த்தை எவ்வளோ கரெக்டாக இருக்குது. சகல நாட்டிலிருந்து கூட்டம். இன்னும் இப்போ நான் சொன்னது ஆப்ரேஷன் சாலமன், ஆப்ரேஷன் மோசஸ் இருக்குது, ஆப்ரேஷன் கிதியோன் இருக்குது. மற்ற இடங்கள்ல இருந்தெல்லாம் கூட்டு வந்தது. அப்போ இன்னொரு நாள் நான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஆப்ரேஷன் கிதியோன் இருக்குது, ஆப்ரேஷன் நெகேமியா இருக்குது, ஆப்ரேஷன் மோசஸ் இருக்குது.
எல்லா இடத்துலையும் இந்தியாவிலிருந்தும் போனாங்க. அது நான் இன்னொரு நாள் சொல்லுவேன் நான் உங்களுக்கு, இந்தியாவிலிருந்து எப்படி போனாங்கன்னு. அப்ப எல்லாரையும் ஆண்டவர் கூட்டி சேர்க்கிறாராங்க. கர்த்தர் கூட்டி சேர்த்து அங்கே தேவாலயத்தை கட்ட வைத்து அங்கே இயேசு வருவார். அந்த வருகையின் அடையாளங்கள் தான் இதெல்லாமே. இது உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு 91ல் நடந்தது எத்தனை பேருக்கு தெரியும்? நான் இப்போ சொல்லுறேன்னா உங்களுக்கே தெரியாது. 91ல் இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டா அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. கிறிஸ்தவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது இது என்னன்னு. கர்த்தருடைய வார்த்தை ஒன்றும் நடக்காத மாதிரி தான் இருக்கும், ஆனால் எல்லாம் நடந்து நிறைவேறும். கடைசியில் வருகையில் மிஸ்ஸிங் பண்ணுவோம். இயேசுனுடைய வருகை உண்டு. அவர் நிச்சயம் ஜெருசலேமில் வருவார். யூதர்கள் அங்கே வந்தது உண்மையானால், யூதர்களை அவர் கூட்டி சேர்ப்பது உண்மையானால், அவர் அங்கே வருவதும் நிச்சயம் உண்மை. இரண்டாம் முறை நிச்சயம் வருவார். வந்து 1000 வருட அரசாட்சி இந்த பூமியில கொண்டு வருவார். ஆயத்தமாக இருங்கள்.